Welcome to A J land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு தென்னந்தோப்பு சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் செம்பொன் கரை. நம்ம இப்போ பார்க்குறது அந்த சேல் கொண்டு வந்துருக்க தென்னந்தோப்பு. இந்த தென்னந்தோப்பு மொத்தம் ஐம்பது சென்ட். இந்த தென்னந்தோப்புக்கு பதினாறு அடி பாத வசதி இருக்குது. இந்த தென்னந்தோப்பு ஐம்பது சென்ட்டுமே நாலு சைடு சுற்றி மதில் சுவர் கட்டி நல்ல சேஃப்டி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த தென்னை மரங்கள் எல்லாமே நல்ல காய் பலன் உள்ள தென்னை மரங்கள். இந்த தென்னந்தோப்புக்கு நல்ல தண்ணி வசதி இருக்குது. தண்ணி சுத்தமான குடி தண்ணி இருக்குது. இந்த ஐம்பது சென்டில் உள்ள தென்னந்தோப்பு வேணால் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.